என்ன சார் இது புதுசாக இருக்கு?
இதுக்கு பேர் ட்ரிபிள் பாருங்க சார்.
சரிங்க சார்.
இப்போ நம்ம சவுக்கு கன்று யூஸ் பண்ணுறதுக்கு பிக்காசு பாறையை தான் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், எல்லா விவசாயமுமே பிக்காசு பாறை இந்த மாதிரி தான் சார் பயன்படுத்தி சவுக்கு நடவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் இப்போ புதுசாக இதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க, இதோட பயன் என்ன சார் உங்களுக்கு?
சில பேர் குச்சியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குச்சி வச்சு போடுறப்பெல்லாம் ஆழமே போக மாட்டேங்குது, கண்ணு மேலோட இருக்கு.
சரிங்க சார். ஆ
தண்ணி விட்டுட்டு வராங்க, அப்படியே சாஞ்சு போயிடுது.
சரிங்க சார்.
அப்படியே கண்ணு மிதக்குது, அப்படியே தண்ணிலே போகுது கண்ணுலாம்.
கண்ணுலாம் மிதக்குது. சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ இதை வச்சு போடுறப்ப இது ஒரு அரை அடி ஆழம் வர போகுதுங்க சார்.
ம். சரிங்க சார்.
கண்ணு நல்லா ஆழமா போடுறதால நல்லா சாயாம இருக்கும்.
கண்ணோட பேலன்ஸாக நின்று ஆழமாக போகிறதுனால.
ஆமா, நிற்கும்
இப்போ எல்லாருமே பிக்காசு பாறையால் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
சார். யூடியூப்ல சர்ச் பண்ணாங்க சார், கண்ணு போடணும்னு சொல்லி.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது போல சுசீலா அக்ரி கிளினிக்னு ஒரு யூடியூப் சேனல்ல சவுக்கு சம்பந்தமான அனைத்து வீடியோவும் வந்துட்டு இருந்தது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால அவங்கள நேர்லயே போய் பார்த்தேன். இது போல கண்ணு போடணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரிங்க சார். சரி, ஓகேங்க சார்.
ஆனால் பக்கத்தில் ஒரு வயலில் பார்த்தா கண்ணு ஒரு குறிப்பிட்ட உயரம் வளர்ந்தோன்னுமே சாஞ்சு சாஞ்சு இருந்தது.
ம்
அதையும் நான் போய் கேட்டேன், இது போல் கண்ணுலாம் சாஞ்சிருக்குங்க, பக்கத்தில் போட்டிருக்காங்க, இது எதனால சாயுது அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணு போடுறப்ப கொஞ்சம் ஒரு ஆழமாக போடணும், மேலோட போடுறதால தான் வேர் அடி வரையும் போகாம பக்க வேர் தான் போகும் அதிகமாக.
ம்
இந்த CH5 எல்லாம் பக்க வேர் அதிகமாக இருக்கும்.
ம். CH5 பொறுத்த வரைக்கும் பக்க வேர்கள் தான் அதிகமாக இருக்கும்.
அதனால மேலே இருக்கிறதும் அப்படியே சாயுது, அதனால தாங்க சாயுது, கொஞ்சம் ஆழமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் கேட்டேன். இந்த டிபுள் பார்னு ஒன்று சொல்லி காட்டினாங்க. இதை வச்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆழமாகவும் வருது பாருங்க, நல்லா ஆழமும் இருக்குது, கண்ணை ஈஸியாக நம்ம தள்ளி விட்டுறலாம்.
ம்.
இப்போ நம்ம பிக்காசு பாறையை வச்சு போடுறப்ப வந்து குனிஞ்சு குனிஞ்சு போடுறதா இருக்குது, முதுகுலாம் வலிக்குது. இப்போ இதை வச்சு போட்டோன்னா நின்றுக்கிட்டே அப்படியே போட்டு போயிடலாம். நல்லா ஈஸியாகவும் இருக்குது, சுலபமாகவும் இருக்குது, நமக்கு கண்ணும் சாயாது. இதெல்லாம் அதனால நல்லா இருக்குது. இது போல் சவுக்குக்கு தேவையான எந்த சந்தேகம் இருந்தாலும் சுசிலா அக்ரி கிளினிக்கு போயிட்டு நீங்கள் கேட்டாலே நல்லா உட்கார வச்சு நல்லா பதில் சொல்கிறாங்க. இந்த டிபுள் பார் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணால் உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
நன்றிங்க சார்.
நன்றி சார்.